நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார், அவர்களை குணமாக்குறார் என்று சங்கீதம் நூற்றி ஏழு இருபது இவ்வாறு சொல்கிறது. நாம் பைபிளில் படிச்சிருப்போம், வார்த்தையால் ஆண்டவர் பூமியை உண்டாக்கினார். ஆறு நாட்களில் பூமியில் உள்ள சகலத்தையும் தன்னுடைய வார்த்தையினாலே உண்டாக்கினார். எவ்வளவு பெரிய சக்தி அந்த ஆண்டவராகிய தேவனுக்கு வார்த்தையிலே இருந்தது பாருங்கள். அவர் வார்த்தையா இருந்தார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், Genesis chapter one verse one. In the beginning God created the heaven and the earth. எப்படி? Through his word. And the word became flesh. அந்த வார்த்தையான தேவன் நம்ம பிதாவாகிய தேவன் சொல்றோம். அவர் மனு உருவெடுத்து உங்களையும் என்னையும் காக்க வந்தார். அந்த வார்த்தையான தேவன் தன்னுடைய ஆவியினால் உங்களையும் என்னையும் வழிநடத்தி உயிர் கொடுத்து கொண்டிருந்தார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினாலு இவ்வாறு சொல்கிறது, என் ஆவியை உங்கள் மேல் பொழிவேன், நீங்கள் உயிர் பெறுவீர்கள். எந்த ஆண்டவர் வார்த்தையாக இருந்தாரோ, எந்த ஆண்டவர் மனித உருவு எடுத்து உங்களையும் என்னையும் காண வந்தாரோ, அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆவியை உங்கள் மேல் பொழிவேன். அவர் ஆவி நம் மீது பொழியப்படுமேயானால் எப்படி இருக்கும் நம்முடைய வாழ்க்கை என்று சிந்தித்து தான் பாருங்களேன். ஆண்டவரின் ஆவி எவ்வாறு பிரகாசமாய் பரிசுத்தமாய் இருக்கிறதோ, அதை பெற்ற உடனே நீங்களும் நானும் கூட அவ்வாறு பரிசுத்தமாய் வாழ்வோம். இந்த ஆண்டவரின் வார்த்தையே போதும் என்று மத்தேயு எட்டு எட்டு சொல்லுகிறார். செஞ்சுரியன், நூற்று தலை நூற்றுக்கு அதிபதி, நூற்றுவர் தலைவர், அவர் சொல்றார், Centurion replied, Lord, I don't deserve to have you come under my roof. நீங்கள் என் வீட்டிற்கு வந்து என் கூரையிலே கீழே இருக்க நான் தகுதியற்றவன். But just say the word and my servant will be healed. நீர் உம்முடைய வார்த்தையை சொல்லும் ஆண்டவரே, என் வேலைக்காரன் குணமடைவான். அந்த செஞ்சூரியன் நூற்றுக்கு அதிபதியாய் இருக்கின்ற காரணத்தினாலே பைபிள் படிச்சிருப்பாரோ என்னவோ எனக்கு தோணுது. ஆண்டவருடைய வார்த்தையிலே பூமி சீராக்கப்பட்டது, ஒளி உண்டாக்கப்பட்டது, மிருகங்கள் உண்டாக்கப்பட்டன, பறவைகள் ஊர்வன, பறப்பன, நடப்பன, எல்லாம் உண்டாக்கப்படும் பொழுது என் வேலைக்காரன், என் வேலைக்காரி குணம் பெறாமலா போய்விடுவார் என்று அவருக்கு ஆண்டவரின் வார்த்தையின் மீது அசாத்திய நம்பிக்கை இருந்த காரணத்தினாலே, எங்கள் வீட்டிற்கு வர வேண்டாம், நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் குணம் பெறுவான். ஆண்டவரின் வார்த்தையின் மகிமையை அவர் அறிந்திருந்த காரணத்தினாலே வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். சங்கீதம் நூத்தி மூன்று மூன்று இவ்வாறு சொல்கிறது, By his words he forgives all your sins and heals all your diseases. ஆண்டவருடைய வார்த்தையினாலே எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு எல்லா நோய்களும் குணமாக்கப்படுகிறது. இது இயேசு நம்மோடு வாழ்ந்த வாழ்க்கையிலே, இயேசு புதிய ஏற்பாட்டின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். இயேசு சொல்கிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்று இயேசு அதிகாரத்தோடே சொல்லுகிறார். பூமி அதிகாரத்தோடு உண்டாக்கின தேவன், நட்சத்திரங்களை அதிகாரத்தோடு உண்டாக்கின தேவன், சகல ஜீவ ராசிகளையும் உண்டாக்கின தேவன் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தையினால் உங்களுடைய நோய் நோக்காடுகள், அவருடைய வார்த்தையினால் உங்களுடைய பாவங்கள் குணமாக்கப்படுகிறது. சங்கீதம் முப்பது மூன்று இவ்வாறு சொல்கிறது, O Lord, you brought me up from the grave. You spared me from going down into the pit.
உம்முடைய வார்த்தை என்னை கல்லறையிலிருந்து வெளியே வர வைத்தது. பாதாளத்திற்கு போக இருந்த நான் தப்பு வைக்கப்பட்டேன். இதை லாசரின் உவமையிலே பார்க்கிறோம். கல்லறையில் அடைக்கப்பட்டான். ஒரு பெரிய கல் அடைக்கப்பட்டது. லாசரே எழுந்து வா, எழுந்து வா என்று சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அவன் கீழே இருக்கிறான், பாதாளத்துக்கு போகக்கூடிய இடத்துல இருக்கிறான். ஆண்டவர் சொல்றார், எழுந்து வா. அவன் எழுந்து வரான். செத்த பிணங்கள் கூட ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது, உயிர் பெறுகிறது, சாட்சியாய் வாழ்கிறது. இன்றளவும் வேதத்திலே பேசப்படுகிறது. சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினைந்து, God will redeem my life from the grave. He will surely take me to himself. ஆண்டவர் என்னை கல்லறையிலிருந்து காப்பாற்றி அவர் இருக்கும் இடத்தில் என்னை கொண்டு போவார். இதை மோசே நிகழ்விலே பார்க்கிறோம். மோசே அடக்கம் செய்யப்பட்டார். ஆண்டவர் மோசேவின் மீது வைத்துள்ள இரக்கத்தின் நிமித்தம் மோசேவை கல்லறையிலிருந்து எடுத்து தன்னகத்தே கொண்டு சென்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். யோவான் ஒன்று ஒன்று இவ்வாறு சொல்கிறது, Beginning Word was with God. ஆதியிலே இந்த வார்த்தையான தேவன் கடவுளோடு இருந்தார். He was with the God in the beginning. அவர் கடவுளோடே இருந்தார் ஆதியிலே. அந்த ஆதியிலே கடவுளோடு இருந்த தேவன் இன்று உங்களோடு மறுபடியுமாக வார்த்தையின் வடிவிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஜீவ வார்த்தை, உயிருள்ள வார்த்தை, பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை இன்று உங்களையும் என்னையும் பார்த்து பேசுகிறது. மகனே, நான் வார்த்தையின் வடிவிலே உனக்காய் காத்து கொண்டிருக்கிறேன். நீ எப்பொழுது என்னோடு பேசுவாய்? நீ எப்பொழுது என்னோடு உரையாடுவாய்? உன் உரையாடலுக்காக, உன் பேச்சுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற அருள்நாதர் இயேசுவுக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம்?
ஆண்டவரே வாரும் ஆண்டவரே, நான் தயாராக இருக்கிறேன், உம்மை ஏற்றுக்கொள்ள காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த நூற்றுவ தலைவனை போன்று என் வீட்டிற்கு வர நான் தகுதியற்றவன், ஒரே ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்வீர்களே ஆனால் ஆண்டவர் உங்கள் வீட்டில் உள்ள நோய் நோக்காடுகள், மந்திரங்கள், மாந்தரிகங்கள் எல்லாவற்றையும் அகற்றி போடுவார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினாலிலே என் ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்கள் வீட்டிலும் நீங்கள் இருக்கும் இடத்திலும் அவர் ஆவியை ஊற்றுவாரே ஆனால் உங்கள் வீடும் உங்கள் இருப்பிடமும் உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஆவியினால் அபிஷேகம் பெறப்பட்டு இயேசுவின் புது சிருஷ்டியாய் மாறும் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஊழியக்கார அண்ணா, ஊழியக்கார அக்கா, ஊழியக்கார தம்பி, ஊழியக்கார தங்கச்சி, குருக்களே, கன்னியர்களே, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் பாருங்களேன். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வல்லமையாய் வாசித்து தியானித்து அதை பிறருக்கு பகிர்ந்துதான் பாருங்களேன். அந்த வார்த்தையின் வல்லமை இறந்து போனவர்களை எழுப்புவது மட்டுமல்லாமல் அவர்களை இயேசு இருக்கின்ற இடத்திற்கே கொண்டு போய் சேர்க்கும் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.